பொங்கலுக்கு இந்த வெல்லத்தை மட்டும் கண்டிப்பாக பயன்படுத்தாதீங்க. நீங்கள் பயன்படுத்துகிற வெல்லத்தில் கலப்படம் இருக்கா இல்லையா அது எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லை, பொங்கல் சம்மந்தமான நிறைய டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. முதல் டிப்புக்கு நான் ஏலக்காய் எடுத்திருக்கேன். எப்பயுமே ஏலக்காயை நம்ம அப்படியே தட்டி போட்டோம்னா குழந்தைங்க அவ்வளோக்கா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. பொதுவாக நம்ம இனிப்பு வகைகளில் ஏலக்காய் அதிகம் பயன்படுத்துவோம். ஏன்னா இந்த ஏலக்காயில் நல்ல ஒரு மருத்துவ குணம் இருக்குங்க. முதல்ல இந்த ஏலக்காயை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். ஏலக்காயை இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசருக்குள்ளே வச்சு எடுத்துக்கோங்க. எப்பயுமே ஏலக்காயை நீங்கள் அரைக்கணும்னா அதை நம்ம லேசாக வானலில் வறுத்துட்டு அது கூட சுகர் சேர்த்து அரைப்போம். அப்படிலாம் செய்ய தேவையில்ல. ஃப்ரீசரில் இந்த மாதிரி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா நல்லா பவுடர் ஆகிடுங்க. டக்குன்னு இதை செஞ்சிடலாம். பொதுவாக நம்ம இனிப்பில் ஏன் ஏலக்காய் பயன்படுத்துகிறோன்னா, ஏலக்காய் நம்ம உடம்புல சளியை தங்க விடாதுங்க. இந்த ஏலக்காயில் நல்ல ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதனால தான் நம்ம எல்லா இனிப்பு வகையிலையும் ஏலக்காய் பயன்படுத்துவோம். இந்த மாதிரி ஏலக்காயை நீங்கள் நல்லா பொடி பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி சலிச்சு எடுத்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் அந்த திப்பி திப்பியாக இருக்கிறத டீ பொடியில் கலந்து விட்டுட்டோம்னா நம்ம டீ போடும்போது தனியாக ஏலக்காய் தட்டி போடணுங்கிற அவசியம் இருக்காது. இந்த மாதிரி பொடியாக ஏலக்காயை நம்ம இனிப்பில் பொங்கலில் பயன்படுத்தும் போது குழந்தைங்க உடம்புக்கு நம்ம உடம்புக்குள்ளேயும் போகும். இதனால நமக்கு சளி பிடிக்காதுங்க. ஏலக்காயை நீங்கள் தூக்கி போடுறீங்க, ஏலக்காய் பிடிக்காதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பொடி பண்ணி பயன்படுத்துங்க. இதனால ஏலக்காயை யாரும் தூக்கி போட மாட்டாங்க. கண்டிப்பாக இதோட சத்தும் நம்ம உடம்புக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போட மறந்துடாதீங்க. அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி ஒரு பெரிய டப்பா எடுத்துக்கலாம். இந்த டப்பாவோட அடிப்பகுதியில் இந்த மாதிரி கொஞ்சம் ரெண்டு மூணு போல் நியூஸ் பேப்பர் சேர்ந்த மாதிரி மடித்து அடியில் வச்சு விட்டுருங்க. இப்போ இந்த மாதிரி கல்யாண பத்திரிக்கையோட அந்த அட்டையை எடுத்திருக்கேன். அப்படி இல்லைன்னா சாதாரண ஒரு அட்டையை கூட நீங்கள் நடுவில் இந்த மாதிரி பார்ட்டிஷனாக பிரித்து விட்டுடலாம். இதை நம்ம எதுக்காக பண் பண்ண போகிறோன்னா, நம்ம பொங்கல்லாம் வருதுன்னா ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே பூக்கள்லாம் வாங்கி வச்சிடணும். பொங்கல் டைமில் பூ விலை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. நீங்கள் முன்னாடியே இந்த மாதிரி வாங்கி வச்சு ஸ்டோர் பண்ணிங்கன்னா இந்த பூ ஒரு வாரம் பத்து நாள் ஆனாலும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதோட வாசம் கூட மாறாதுங்க. எப்பயுமே இந்த மாதிரி முல்லைப்பூ, ஜாதிப்பூ, மல்லிப்பூலாம் அப்படியே வைக்காமல் இந்த மாதிரி நல்லா ரோல் பண்ணி வைங்க. அதே மாதிரி ரெண்டு பார்ட்டிஷனாக பிரிச்சிருக்கேன். ஒன்று தலைக்கு வைக்கிறப்போ, இன்னொன்று சாமிக்கு வைக்கிறப்போங்க. இந்த மாதிரி ஒரே டப்பாவில் நீங்கள் ரெண்டு வகையான பூவையும் வச்சுக்கலாம். இதனால நம்ம ஃப்ரிட்ஜில் அதிகமான இடமும் தேவைப்படாது. இந்த பூ இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு இதில் இந்த மாதிரி மரத்திலான ஸ்பூன் போட்டு விடுங்க. கொஞ்சமாக பச்சரிசியும் தூவி விடுங்க. இதனால ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது பூக்களில் ஈரம் படாது. நல்லா நமக்கு பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுட்டு இந்த டப்பாவை மூடி ஃப்ரிட்ஜில் வச்சோன்னா இந்த பூக்களோட வாசம் வெளியில் போகாது. இதனால ஃப்ரிட்ஜுக்கு திறக்கும் போதெல்லாம் நமக்கு பூக்கள் வாசம் வராது. நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்க மிச்ச பொருட்களையும் அந்த பூக்கள் வாசம் வரவே வராதுங்க. அடுத்த டிப்புக்கு நம்ம ஃபங்க்ஷன்னா கண்டிப்பாக நம்ம வீட்டில் பூஜையில் தேங்காய் வாங்கி உடைப்போம். அப்படி நம்ம வாங்குற தேங்காயில் அழுகல் இருந்ததுன்னா மனசு கஷ்டமாயிடும். அதனால நீங்கள் எப்பயுமே தேங்காய் வாங்குறீங்க சாமிக்குன்னா கண்டிப்பாக ஒரு தேங்கான்னு வாங்காதீங்க, ரெண்டு தேங்காய் வாங்குங்க. ஏன்னா தேங்காய் அழுகிறதுங்கிறது நல்லது கிடையாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க. அது நம்மளோட மனசை பொறுத்தது. தேங்காய் நமக்கு ரொம்ப நாளாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அழுகும். அதனால நம்ம அதை நினச்செல்லாம் ஃபீல் பண்ணக்கூடாது. நம்ம வீட்டில் எப்பயுமே நீங்கள் பூஜைக்கு வாங்குறீங்கன்னா ரெண்டு மூணு தேங்காய்னு வாங்கி வச்சிட்டிங்கன்னா ஒரு தேங்காய் அழுகுனாலும் இன்னொரு தேங்காவை பயன்படுத்தலாம். இதனால தேங்காய் அழுகி போயிடுச்சுன்னு நம்ம டென்ஷன் ஆகணுங்கிற அவசியமும் இருக்காது.
அதே மாதிரி குளிர்காலத்தில் நம்ம தேங்காய் வாங்கும்போது தேங்காயில் இந்த மாதிரி ஈரம் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாங்காதீங்க. தேங்காய் நல்லா கருப்பாகவும் தேங்காய் நல்லா காஞ்சி போய் இருக்கிற மாதிரி வாங்குங்க. இந்த மாதிரி ஈரமான தேங்காய் வாங்குனீங்கன்னா கண்டிப்பாக இதில் அழுகல் இருக்குங்க. அதனால் இதையும் நீங்கள் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுலில் தண்ணி எடுத்திருக்கேன். இந்த தண்ணியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக சந்தன பொடி இருந்தால் அதுவும் சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி வாசனைக்காக ஜவ்வாது பொடி வச்சுருப்போம், அதையும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இந்த தண்ணி நல்ல ஒரு வாசனை கொடுக்குங்க. நம்ம வீட்டில் பொங்கல் இல்லைனா ஏதாவது பூஜை பண்ண போகிறோம் அப்படின்னா அந்த டைமில் நம்ம வீடெல்லாம் கழுவ மாட்டோம், வீடெல்லாம் துடைக்கவும் மாட்டோம். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி மஞ்சள் கலந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. இது நம்ம வீட்டில் நல்ல ஒரு கோயில் மாதிரி வாசனை கொடுக்கும். அது மட்டும் இல்லை, சாமிக்கு நம்ம வைக்கிற பூக்கள் மேலேயும் இந்த தண்ணியை தெளித்து விடும்போது இந்த பூக்கள்லையும் அந்த வாசனை இருக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்க இல்லை பொங்கலுக்கு படையெல்லாம் பண்ண போகிறீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு பண்ணுங்கள். அடுத்தது நம்ம முக்கியமான ஒரு டிப் பார்க்கலாம். பொங்கல்னாலே வெல்லம் தாங்க பயன்படுத்துவோம். வெல்லம் பொங்கலுக்கு மட்டும் இல்லைங்க, சில பேர் சர்க்கரைக்கு பதிலாக இந்த வெல்லத்தை பயன்படுத்துவாங்க. இதனால சர்க்கரை வியாதி வராதுன்னு நினைப்பாங்க. ஆனால் அதை விட டேஞ்சரான ஒரு விஷயம் இந்த வெல்லத்தில் இருக்குது. நீங்கள் பயன்படுத்துகிற வெல்லம் கலப்படம் இல்லாமல் இருந்தால் மட்டுமே அது நம்மளோட உடம்புல எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தாது. தவறி போய் நம்ம கலப்படம் கலந்த வெல்லத்தை தொடர்ந்து சாப்பிடும்போது நம்ம உடம்புல பலவிதமான பிரச்சனைகள் வருங்க. நீங்கள் இப்போ நீங்கள் பொங்கலுக்கு வெல்லம் வாங்குறீங்கன்னா மறக்காமல் இதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி ஒரு சின்ன துண்டு வெல்லம் எடுத்துக்கோங்க. இந்த வெல்லத்தை இந்த மாதிரி ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கிற பவுலில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் கொஞ்சம் வெது வெதுன்னு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப சூடாக வேணாம். போட்டுட்டு ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். ரெண்டு நிமிஷம் கழித்து இந்த வெள்ளைக்கட்டியை உங்கள் கைகள்னால லேசாக பிச்சு பாருங்கள். அது ரொம்ப ஈஸியாக உடையுது, ரொம்ப ஈஸியாக இந்த மாதிரி பேஸ்ட் மாதிரி நம்ம கையில் கரையுதுன்னா கண்டிப்பாக அது நல்ல வெல்லங்க, அதில் கலப்படம் இல்லை. அப்படி இல்லாமல் நீங்கள் இந்த மாதிரி வெல்லத்தை கையில் தேய்ச்சி அதாவது நசுக்கும் போது அதில் குருணை குருணையாக ஒரு மாதிரி நர நரன்னு இருக்குதுன்னா கண்டிப்பாக அதில் கலப்படம் இருக்குது. கலப்படம்னா அதில் சோடியம் பைகார்பனேட், சின்ன சின்ன சாக் பீஸ் துண்டுகள், மைதா மாவு இந்த மாதிரி எல்லாமே கலப்பாங்க. இது எல்லாம் வெல்லத்தோட வெயிட்டுக்காக சேர்க்கறது. சில இடங்களில் வெள்ளை சர்க்கரையை கூட நல்லா கிறிஸ்டலைஸ் பண்ணிட்டு இந்த மாதிரி வெல்லத்தோட கலக்கவும் செய்வாங்க. அதனால் பொங்கல் செய்ய போகிறீங்க இல்லைன்னா நீங்கள் வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக வெல்லம் தான் பயன்படுத்துகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செக் பண்ணி பாருங்கள். இப்போ நான் ரெண்டாவது என் கையில் வச்சிருக்கிற வெல்லத்தில் கலப்படம் இருக்குது. இந்த தண்ணி பாருங்கள், கலரே சேஞ்ச் ஆகிடுச்சு. அது மட்டும் இல்லை, இதை நம்ம கரைக்கும் போது நம்மளோட கை நர நரன்னு குருணை மாதிரி இருக்குது. இந்த தண்ணியை கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்தோன்னா இந்த வெள்ளை தண்ணி நல்லா கரையணுங்க. இது உள்ள எந்தவித அழுக்கும் தெரியக்கூடாது. இப்போ நீங்களே பாருங்கள், நான் ரெண்டாவதாக கரைச்ச அந்த பவுலில் அந்த தண்ணிக்குள்ளே குட்டி குட்டியாக அழுக்கு துகள்கள் மாதிரி இருக்குது. இது நல்லா நமக்கு வெளியில் தெரியும். நீங்கள் அதனால தான் இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டான கண்ணாடி பொருளை செய்ய சொல்கிறேன். அடுத்தது இன்னொரு முறையும் இருக்குங்க. இந்த முறையில் டைரெக்டாக கேஸோட பர்னரில் சின்னதாக துண்டு வெல்லத்தை வச்சு விட்டுருங்க. இந்த மாதிரி வச்சுட்டு ஒரு ரெண்டு செகண்ட் வெயிட் பண்ணி டக்குன்னு எடுத்துருங்க. இந்த மாதிரி வைக்கும்போதே நமக்கு நல்ல ஒரு வாசனை வரும். நம்ம பாகுலாம் காய்ச்சோன்னா எப்படி வாசனை வரும், அது மாதிரி வந்ததுன்னா அந்த வெல்லம் நல்லா பியூரானது. அதே மாதிரி அந்த வெல்லத்தை கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி கையில் நான் தண்ணியில் போட்டிங்கன்னா டக்குன்னு கரையும். இதுவே கலப்படம் உள்ளதுன்னா ஒழுங்காக கரையவே செய்யாதுங்க.
ஒழுங்காக தண்ணியில் கரையாமல் உங்கள் கையில் நர நரன்னு இருக்குதுனாலே அந்த வெல்லம் கண்டிப்பாக கலப்படம் இருக்குது. அது மட்டும் இல்லை, வெல்லம் வாங்கின உடனே அதில் ஒரு சின்ன துண்டு உங்கள் வாயில் போட்டு பாருங்கள். உப்பு கரிக்குது அப்படின்னா அந்த வெல்லத்தை வாங்காதீங்க. வெல்லம் நல்லா உங்கள் வாயில் போட்ட உடனே நீங்கள் கடிக்கவே வேணாம், அதுவே நாக்கில் அப்படியே கரையும். அது மட்டும் இல்லை, இப்போ நான் வாங்கின வெல்லத்தை வாயில் வைக்கும்போது சாப்பிட்டு முடிஞ்சதுக்கப்புறம் நாக்கு மரத்து போன மாதிரி இருந்ததுங்க. நமக்கு சுண்ணாம்பு நம்ம வெத்தலையில் அதிகமாயிடுச்சுன்னா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால பொங்கலுக்கு நீங்கள் வெல்லம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப உஷாராக இருங்க. இதனால நம்ம உடம்புல பலவிதமான பிரச்சனைகளும் வந்து சேருங்க. அடுத்தது, நீங்கள் பிகினராக இருக்கீங்க, இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பொங்கல் செய்ய போகிறீங்கன்னா உங்களுக்கு இந்த டிப்பெல்லாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பொங்கல் பானையில் தான் செய்வீங்க அப்படின்னா இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பொங்கலில் எப்பயுமே நம்ம பானையில் செய்யும்போது இந்த ஒரு விஷயத்தை கவனிக்கணும். நமக்கு எந்த அளவு தண்ணி வைக்கிறதுன்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். எப்பயுமே நீங்கள் பொங்கல் செய்ய போகிறீங்கன்னா அந்த பாத்திரத்தோட பாதி அளவுக்கு மேல் வரையும் தண்ணி வைக்கலாங்க. இல்லைனா முக்கால் வாசிக்கு கொஞ்சம் கீழே வரையும் தண்ணி வைக்கலாம். பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி வச்சிடாதீங்க. அப்புறம் அரிசி பருப்பெல்லாம் வெந்ததுக்கப்புறம் நம்மளால் வெல்லம் சேர்க்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு கால் டம்ளர் பாசி பருப்பு சேர்த்து பொங்கல் செய்ய போகிறேன். இதுக்கு நான் ஒரு ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்கணும். தண்ணியில் ஒரு டம்ளர் ப பால் சேர்த்துருக்கேன். மீதி அஞ்சு டம்ளர் அரிசி கழுவுன ரெண்டாவது தண்ணி மூணாவது தண்ணியை சேர்த்துருக்கேன். எக்ஸ்ட்ரா ஒரு அரிசி கலந்த தண்ணியை ஒரு ரெண்டு டம்ளர் போல் சூடு பண்ணி பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. சப்போஸ் தண்ணி நமக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்பட்டுச்சுன்னா அந்த சுடு தண்ணியாக அந்த இதில் சேர்த்துக்கலாம். இப்போது நம்மளோட அரிசி பருப்பெல்லாம் நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறம் இதில் நமக்கு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்க்கறதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்க போகிறேன். வெல்லத்தை நீங்கள் அப்படியே உடச்சி போட்டிங்கன்னா வெல்லம் கரைய டைம் ஆகும். இந்த மாதிரி கேரட் துருவுறதுல நல்லா துருவி சேர்த்திங்கன்னா வெல்லம் டக்குன்னு கரைஞ்சிடுங்க. இப்போ சாப்பாடு, அதாவது அந்த அரிசி பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை நல்லா இந்த மாதிரி கலந்து